ஆளுநர் ரவி திடீர் தலைமறைவு! அதிர்ச்சியில் தமிழ்நாடு! கடும் டென்ஷனில் மோடி! தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிப்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய மசோதாக்களை தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்கள் கிடப்பில் போட்டு வைத்துள்ளது தற்போது தமிழ்நாட்டில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அதில் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில முதல்வருக்கு வழங்கும் மசோதாவும் ஒன்றுதான். ஆளுநர் தேவையற்ற காலதாமதம் செய்கிறார் என கூறி தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றமோ குறிப்பிட்ட அந்த பத்து மசோதாக்களுக்கும் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இதனையடுத்து அந்த மசோதாக்களை சட்டமாக அரசிதழில் வெளியிட்டது தமிழ்நாடு. மேலும் ஆளுநர் ஆர்.என்.ரவி, முதல்வர் mkstalin இடையே மோதல் போக்கு நிலவி வருவதுதான் தற்போது அரசியலில் நிதர்சனமாகவே பேசப்படுகிறது. அதே சமயம் பார்த்தால் துணைவேந்தர்களை நியமிக்க மாநில முதல்வருக்கு வழங்கப்பட்ட அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கோரி பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞரான வெங்கடாஜலபதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறாராம். அந்த மனு மீது கடந்த மே இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற விடுமுறை கால சிறப்பு அமர்வு நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் வி லட்சுமி நாராயணன் ஆகியோர் விரிவான விசாரணையையும் மேற்கொண்டுள்ளனர். அப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட மனுவை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி டிரான்ஸ்பர் மனு தாக்கல் செய்திருப்பதாகவும், எனவே இந்த விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது எனவும் வாதங்களை முன்வைத்துள்ளனர். ஆனால் அந்த வாதங்களை நிராகரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் துணைவேந்தர்கள் நியமனத்தில் மாநில அரசுக்கு அதிகாரம் அளிக்கும் சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். இதற்கிடையில்தான் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு செயல்பட்ட மனுவை உச்சநீதிமன்றத்தில் விடுமுறை கால சிறப்பு அமர்வு நீதிபதிகள் பி வி நரசிம்மா மற்றும் ஆர் மகாதேவன் ஆகியோர் முன்னிலையில் நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்துள்ளது. இத்தகைய இருதரப்பு விவாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவில் வெங்கடாஜலபதி மத்திய அரசு ஆளுநர் மாளிகை யூசிஜி நான்கு வார காலத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என நோட்டீஸ் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிப்பது குறித்து அடுத்த விசாரணையின் போது முடிவு செய்யலாம் என்றும் கூறி விசாரணையை நீதிபதிகளும் ஒத்திவைத்துள்ளனர். இந்த சூழ்நிலையில்தான் சில தினங்களாகவே தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்கள் தமிழக அரசு சார்பாக ஏற்பாடு செய்யும் எந்த ஒரு அரசு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாமல் டெல்லி சென்று கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள் வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பல முக்கிய நிகழ்ச்சிகளில் ஆளுநர் கலந்து கொள்ளவில்லை என்றும் ஆளுநர் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியாமல் அதிகாரிகள் திணறி வருவதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது.
அதன்படி பார்த்தால் ஆளுநர் அவர்கள் தலைமறைவாக உள்ளதாகவும் ஒரு அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து ஆளுநரின் நெருங்கிய வட்டாரங்களில் விசாரித்த போதுதான் உண்மை தெரிய வந்துள்ளதாம். அதாவது தமிழக அரசுக்கும் ஆளுநருக்குமான மோதலில் இணக்கமான போக்கு இல்லாததால் ஸ்டாலின் அவரை தவிர்த்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவலானது பிரதமர் மோடி அவர்களையும் டெல்லி வட்டாரங்களையும் பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாம்.